அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்ஸ் மிராக்கிள் இந்த குரான். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள். நன்மைகளை செய்து சொர்க்கத்திற்கு போகும் வழிகளை தேடிக்கொள்ளுங்கள். உறவினர்களை மதித்து நடங்கள். அவர்கள் ஏதேனும் தவறு செய்தால் பெரிதுபடுத்தாதீர்கள். நீங்கள் தவறு செய்தால் உடனே மன்னிப்பு கேளுங்கள். உறவினர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். என்றும் குடும்பத்தினருக்கு உதவுபவனே நல்ல மனிதனுக்கு சிறந்தவன். குடும்பத்தினரிடமிருந்து தொடங்கும் தர்மமே உயர்ந்தது. நீங்கள் செய்யும் நன்மைகள் உங்களை அழகுபடுத்துகிறது. குடும்பத்தினரை பற்றி புறம் பேசாதீர்கள். பேசி மீறினால் இறைவன் உங்களை மன்னிக்க மாட்டான். நற்பண்புகள் கொண்ட பெண்களை காட்டிலும் உயர்ந்தவர் யாரும் இல்லை. குடும்பத்தினருடன் வீண் சண்டைகள் செய்யாதீர்கள். குடும்ப உறவினர்களுடன் பாரபட்சம் இல்லாமல் அன்பு காட்டுங்கள். சொந்தத்தில் ஏழை பெண்கள் இருந்தால் திருமணம் செய்வதில் அவர்களுக்கான முன்னுரிமை கொடுங்கள். குடும்ப பிரச்சனையின் போது பக்க சார்பின்மையை கடைபிடியுங்கள். குடும்ப பெண்கள் கண்ணியமாக நடத்துங்கள். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதையே பிறருக்கும் செய்யுங்கள். குடும்பத்துக்குள் சண்டைகள் நடக்கும்போது எவ்வளவு நேரம் மௌனமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு புண்ணியம் உங்களை சேரும். நல்ல செயல்கள் செய்யும் போது எத்தனை முறை காயப்பட்டாலும் பொறுத்து கொள்ளுங்கள். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்கின்றாரோ அவர் குடும்ப உறவை சேர்ந்து நடக்கட்டும். நபிமொழி புகாரி. அல்லாஹ் தாலா இரத்த உறவை பார்த்து, யார் உன்னை சேர்ந்து நடக்கிறானோ நான் அவனை சேர்த்து கொள்வேன், யார் உறவை துண்டித்துக் கொள்கின்றானோ நான் அவனுடன் தொடர்பை துண்டித்து விடுவேன் என்று கூறினான். நபிமொழி புகாரி. யார் தனக்கு ரிசுக்கில் விஸ்தீர்ணத்தையும் நீண்ட ஆயுளையும் விரும்புகின்றாரோ அவர் அந்த இரத்த உறவை பேணிக் கொள்ளட்டும். நபிமொழி புகாரி. தன்னுடன் இணைந்து இருப்பவருடன் சேர்ந்து நடப்பவன் இரத்த உறவை பேணுபவன் அல்ல. உண்மையில் தன்னுடன் உறவை துண்டித்தாலும் உறவு பேணுவதே இரத்த உறவை சேர்ந்து நடப்பவனாவான். நபிமொழி புகாரி. யா அல்லாஹ், குடும்ப உறவுகளை பேணி நடந்து அல்லாஹ்வின் அருளையும் அன்பையும் பெற எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். The love of a family is life is greatest blessing. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்க தெரிஞ்சுக்கணுன்னா ஷேர் பண்ணுங்க, சேனல் வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.